Back to our botany பீரியடுங்க. அதாவது இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கவுன்சிலிங் கவுன்சிலிங்னு சொல்கிறோம். சரி சார், கவுன்சிலிங்னா எப்படி சார் நடக்கும்? கவுன்சிலிங்கில் நம்ம எந்த காலேஜு எந்த கோர்ஸு நீ எத்தனாவது ரேங்கு அதுபடி கூப்பிட போகிறான், நீ அதுபடி எடுக்க போகிற. இதை நான் ரெண்டு இதாக பிரிச்சுறாங்க. ஒன்று வந்து ஸ்பெஷல் கேட்டகரி கவுன்சிலிங், இதான் ஃபஸ்ட்டு நடக்க போகுது. அது என்ன சார் ஸ்பெஷல் ரிசர்வேஷன்? இப்போ விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க, முன்னாள் இராணுவத்தினரோட வாரிசுகள் இருக்காங்க, அது போக மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிக்கிறாங்க. அப்போ sports quota, ex-servicemen quota, differently abled persons quota, இதை முடிக்கிறாங்க. இதில் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நம்ம இல்லையா, அதுவும் வரும். General counselling general counselling general கவுன்சிலிங்கில் seven point five percent. இதில் தான் ஜென்ரல் கவுன்சிலிங் இப்படி நடக்குது. ஜென்ரல் கவுன்சிலிங்கு மூணு கட்டமாக நடக்கும். Round one, round two, round த்ரீன்னு மூணு கட்டமாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதில் முதல் ரவுண்டு முதல் round first first day, second day, third day, மொதல் மூணு நாள். அதுக்கு பேர் என்ன அப்படின்னா choice filling and locking. Choice filling and locking. Sir இது என்ன சார், இதை பற்றி தனியாகவே பேசுகிறோம். அது என்ன சார்னா, இப்போ ஒருத்தரை கூப்பிட்றாங்க, நீ நூ ஐநூறு ஆளாக இருக்க, உன்னை கூப்பிட்றாங்கன்னா, சார் எனக்கு இந்த காலேஜ் வேணும், இந்த கோர்ஸ் வேணும், இந்த மாதிரி நீ எத்தனை காலேஜில் எத்தனை கோர்ஸ்னாலும் என்ன பண்ணிக்கலாம், இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துக்கலாம். இப்போ கொடுத்தாச்சு, மொதல் மூணு நாள் கொடுத்தாச்சு. நாலாவது நாள் என்ன வருது? டென்டேட்டிவாக உனக்கு இந்த காலேஜில் இந்த கோர்ஸு அப்படின்னு ஒரு அலாட்மெண்ட் கொடுத்துருது. அதுக்கு பேர் தான் என்னது? தோராயமாக டென்டேட்டிவ் அலாட்மெண்ட். இப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஓகே சார் நான் கிடைச்ச காலேஜ் வந்துருச்சு, நீ ஒரு நூறு காலேஜ் கொடுத்துருக்க, உனக்கு பிடிச்ச கோர்ஸில் நூறு காலேஜ் கொடுத்துருக்க, டாப் காலேஜாக இருக்கலாம், அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸாக இருக்கலாம், அந்த காலேஜாக இருக்கலாம், இந்த காலேஜாக இருக்கலாம், உன் மைண்டில் எந்த காலேஜ் இருக்கோ என்ன கோர்ஸ் படிக்கணும்னு நினச்சிருக்கியோ அதை வந்து நீ சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துருக்கலாம். இதில் நீ கொடுத்ததில் இருபத்தஞ்சாவது காலேஜை உனக்கு கிடைச்சதுன்னு ஒரு தோராயமாக சொல்கிறாங்க. அதுதான் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட். இதுதான் உனக்கு கிடைச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை நீ என்ன பண்ணிக்கலாம், ஓகே எடுத்துக்கிறேங்க, அக்செப்ட் பண்ணிக்கலாம். இல்லை நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு போய் ஜாயின் பண்ண போகிறேன், ரைட்டியா போதுமையா அப்படின்னு போகிறேன். இல்லை இல்லை எனக்கு இதுக்கு மேலே உள்ள டாப்பு, இதுக்கு மேலே டாப்பான காலேஜ் இருக்குது, அப்போ இதையும் விட்டுறக்கூடாது, இதுவும் நல்ல காலேஜ் தான், இதுக்கு அடுத்து நம்ம ஏதாவது அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்வேர்ட் பண்ணிக்கிறது, வேறு எதுவும் வருமா அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிறது. அப்போ இதில் ரெண்டு வெரைட்டி கொடுத்தாங்க, அக்செப்ட் அண்டு ஜாயின் ஒன்று. அதுக்கப்புறம் என்ன கொடுத்தாச்சு, அக்செப்ட் அண்டு அப்வேர்டு ஒன்று. அதுக்கடுத்தது என்னது, டிக்ளைன் அண்ட் அப்வேர்டு. ஐயா இந்த காலேஜ் வேண்டாம், நான் மேலே ஏதாவது வெயிட் பண்ணுறேன்.
இது மூணாவது சாய்ஸ். நாலாவது சாய்ஸ் என்ன? Decline and quit. இல்லைங்க எனக்கு வேணாங்க, எனக்கு சொன்ன காலேஜில் இதில் இதில் இந்த லிஸ்ட்டு எனக்கு இதுக்கு மேலே கிடைக்கணும் வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னா அடுத்த ரவுண்டுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், போய்க்கலாம். சரியா? இதுதான் இந்த இதில் கவுன்சிலிங் பற்றி ஒரு சின்ன சின்ன டீட்டெயில்ஸ். ஸோ சம்மரியாக நான் சொல்லிடுறேன். நம்ம அப்ளிகேஷன் வந்து மே ஏழுலேருந்து ஜூன் ஆறு வரைக்கும் போடுறோமா? போடுறோம். அதுக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் தனியாக டாக்குமெண்ட்ஸ் என்ன, மெயினானது என்ன, இதெல்லாம் பண்ண பிறகு என்ன வந்துடுது, ரேண்டம் நம்பர் கொடுத்துடலாம். ரேண்டம் நம்பர் கொடுத்த பிறகு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதில் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் போடுறோம். ரேங்க் லிஸ்ட்டில் ஓப்பன் காம்படிஷனில் நீ எத்தனை ரேங்கு, ரிசர்வேஷன் கேட்டகரியில் நீ எத்தனை ரேங்க் கொடுத்துறான்னா கொடுத்த பிறகு கிரீவன்ஸ் எது இருந்தால் கிரீவன்ஸ். அப்புறம் கவுன்சிலிங், கவுன்சிலிங் ரெண்டு டைப்பு, ஸ்பெஷல் ஸ்பெஷல் வந்து sports quota, ex serviceman quota, different able quota, அதில் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். அதுக்கப்புறம் ஜென்ரல் கவுன்சிலிங்கில் அது வந்து ரவுண்ட் ஒன்று, round two, round three. Round ஒன்றில் ச first day, second day, third day. இதில் வந்து choice filling and locking. Day ஃபோரில் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டு, அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிறேன். இல்லை அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிக்கிறேன். அப்லோடில் வேறு ஏதாவது கிடைக்குதான்னு திரும்ப ட்ரை பண்ண கிடைக்கலன்னா நான் ஏற்கனவே கிடைச்சதை அக்செப்ட் பண்ணிவிட்டு போய் ஜாயின் பண்ணிக்கிறேன். இல்லை இல்லை எனக்கு அது வேணாம், நான் வேறு ஏதோ பார்த்துக்கிறேன், மேலே ஏதாவது நான் நினச்ச காலேஜ் எதுவும் கிடைக்குதான்னு பார்த்துக்கிறேன்னா டிக்ளைன் அண்டு அப்வர்டு. இல்லை இல்லை எனக்கு இந்த இதே வேணாம், நான் குவிட் பண்ணிவிட்டு அடுத்த ரவுண்டுக்கு வெயிட் பண்ணுறேன். இதுதான் கவுன்சிலிங் பற்றி ஒரு ஜென்ரலான ஒரு சின்ன விஷயமா இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.